வணக்கம். Welcome to the Shine Your Max by Shine Your Mind channel. இந்த சேனலோடைய கண்டென்ட் என்ன, இன்டென்ட் என்ன அப்படின்றத பற்றி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்த விரும்புகிறேன். உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி அமைச்சிக்க முடியும். எப்படின்னா, உங்களுடைய மனதை சில கட்டமைப்பு படுத்துவதன் மூலமாக. அதற்கு அடிப்படையான தகவல்கள் உங்களுடைய உடலும் எண்ணமும். ஆல்மோஸ்ட் ஹார்மோனல் அப்படின்னும் போது அது ஒரு ஃபீலிங்ஸ்ன்னு சொல்லலாம். உடல், பிரெயின், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அண்ட் உள்ள இருக்கிற உறுப்புகள் எல்லாம் வந்து பொருள் தன்மை கொண்டதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த உடலையும் எண்ணங்களையும் ஒருங்கிணைத்து செயல்படுத்தக்கூடிய ஒரு உறுப்பு தான் பிரெயின். ஸோ பிரெயின் பற்றி நிறைய நம்ம பார்த்துருக்கோம். உணர்வுகள் ரீதியான தாக்கங்கள் உடல்ல எப்படி ஏற்படுது அப்படின்றத விஷயங்களையும் ஹார்மோன் ரீதியான விஷயங்களை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம சொமட்டோட்ரோபின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் பற்றி பார்க்க போகிறோம். இது எதுக்கு உதவுது அப்படின்றத பற்றி வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. குழந்தையிலிருந்து இந்த மாதிரி மாறுறோம் இல்லைங்களா? ஆண் பெண் இரு பாலருமே குழந்தையா பிறக்கும்போது ஆவரேஜா ஒரு 3 கிலோ குழந்தையா பிறப்போமா? அதுக்கப்புறம் அதிகபட்சம் 100, 120 கிலோ வரைக்கும் வெயிட் போட்டு வாழ்கிறவங்க இருக்காங்க. ஆவரேஜாக ஒரு 65 கிலோ வெயிட் பாடியில் வளர்றாங்க. அதுக்கப்புறம் முதுமை பருவம், கிழவனாகி கிழவியாகி இறந்து போகிறாங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் இருக்குல்ல, உருவம், தசை, எலும்பு, டே டு டே லைஃப்ல, அதாவது நம்ம என்ன பண்றது, நம்ம எதையாவது சாப்பிட்றோம், தினமும் ஒரு டிஃபன் சாப்பிட்றோம், லஞ்சு சாப்பிட்றோம், டின்னர் சாப்பிட்றோம், டீ குடிக்கிறோம், வாழைப்பழம் சாப்பிட்றோம், எல்லாமே வாய் வரைக்கும் தான். அதுக்குன்னு ஒரு பேர். உள்ள போயிட்டா அது உடலா மாறிடுது. ஒரு வாழைப்பழம் உடலாய் மாறிவிட்டதே எப்படி ஆச்சரியக்குறி அப்படின்னு நீங்க சொல்லிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மேஜிக் நடக்குது லைஃப் ஃபுல்லாவே. ஒரு 3.5 கிலோ இருக்கிற ஒரு குழந்தையா வெளியே வரோம். இப்போ 300 கிலோ வரைக்கும்லாம் மனிதர்கள் இருக்கிறத நான் பார்த்துருக்கேன் சோசியல் மீடியாவில், கூகுளில். ஸோ இந்த வளர்ச்சி எப்படி ஏற்படுது, அதுக்கு பொறுப்பேற்றுக்கிற ஹார்மோன் தான் இந்த சொமட்டோட்ரோபின் ஹார்மோன். உடல் வளர்ச்சியின் ரகசிய ஹார்மோன் சொமட்டோட்ரோபின். உங்கள் உடல் வளர்ச்சிக்கு சொமட்டோட்ரோபின் முக்கியம். இது பிட்யூட்ரி சுரப்பிலிருந்து வெளியேறும். ஸோ மூளையோட பிட்யூட்ரி சுரப்பிலிருந்து மோஸ்ட் ஆஃப் the hormones வந்து சுரக்கிறது. அதை நீங்கள் ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ சொமட்டோட்ரோபின் என்றால் என்ன? பிட்யூட்ரி மூளையிலிருந்து சுரக்கும் ஹார்மோன். இது எலும்புகளின் வளர்ச்சியை கூட்டுகிறது. எலும்பு மட்டும் கிடையாது, தசை வளர்ச்சியும் வலுப்படுத்த உதவுகிறது. இது குறைவா சுரந்தா என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் அந்த இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தேன், சினிமா நடிகருங்கெல்லாம் சிலர் இந்த கிங் காங்னு வருவாங்களே, குள்ளமாக நடிப்பாங்களே. ஸோ அந்த மாதிரி சிறு வயசுலேயே உயரம் கம்மியாயிட்டு அவங்க வந்து தடைப்பட்டுருவாங்க. அவங்களோட உயர வளர்ச்சி தடைப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது சொமட்டோட்ரோபின் ஹார்மோன் வந்து குறைஞ்சிட்டா. பெரியவங்களுக்கும் சொமட்டோட்ரோபின் ஹார்மோன் குறைஞ்சா அவங்களுடைய சோர்வு, உற்சாகம் குறைவு இதெல்லாம் ஏற்படும். ஸோ சொமட்டோட்ரோபினை அதிகரிப்பது எப்படி? அதை சமன்படுத்தி கரெக்டாக வச்சுட்டு இப்போ ஒரு 9th 10th படிக்கும்போது என்ன ஏஜ் ஆகும்? ஒரு 14 15 ஆகும் இல்லைங்களா? அந்த 16 17 18ல இருந்து ஆண் பெண் இருபாலருமே அவங்களோட ஹைட்டு, வெயிட்டு, இந்த வளர்ச்சி நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? ஏன் உங்களுக்கே நான் வந்து 9th 10th படிக்கும் போதெல்லாம் வந்து ட்ரௌசர் போட்டுன்னு ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தேன். 11th 12th வேற ஸ்கூலில் ஜாயின் பண்ணேன். அந்த 2 வருஷத்துல ட்ரமாட்டிக் சேஞ்ச், மீசெல்லாம் முளைச்சி பெருசாக ஹைட் ஆகி, அது வரைக்கும் குட்டி பையனாக இருந்தேன். சடனாக அந்த 2 to 3 இயர்ஸில் வந்து ஒரு பெரிய மனிதர்களுக்கு, அடல்ட்டு பெரிய ஆளுங்களுக்கு ஈக்குவலாக நான் ஹைட் அளவுக்கு வளர்ந்துட்டேன். எங்கள் அப்பாவுக்கு ஈக்குவலாக நான் அவரோட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வளர்ந்துட்டேன். அந்த மாதிரி அந்த சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு காரணம், அந்த நேரத்தில் நான் வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி இருக்கும். நிறையெல்லாம் கிடையாது. டெய்லி மார்னிங் ஒரு 30 மினிட்ஸ் ஏர்லி மார்னிங் வந்து நல்லா தண்ணி குடிச்சிட்டு நல்லா ஓடுவேன், கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணுவேன். ஸோ அதுதான் அந்த மாதிரி இருந்திருக்குமோ அப்படின்னு. அது இல்லாமல் இருந்ததுன்னா வளர்ச்சி இருந்திருக்கும். எல்லாருக்கும் அந்த வளர்ச்சி கம்பல்சரி இருக்கும், எக்ஸசைஸ் பண்ணாலும் பண்ணலைனாலும். பட் ஒரு ஹெல்த்தியான வளர்ச்சியாக இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் உடற்பயிற்சி பண்ணுறது வந்து ரொம்ப அவசியம். சொமட்டோட்ரோபினை அதிகரிக்கிறதுக்கு உதவும் அப்படின்றத தான் நான் இதை சொல்ல வரேன். ஸோ வெயிட் ட்ரைனிங் எடுக்கலாம். அடுத்தது ஆழ்ந்த தூக்கம் 7 to 8 hours. நீங்கள் நிறைய எல்லா ஹார்மோன் பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சு முக்கால்வாசி ஹார்மோன் வந்து நல்ல தூக்கம் வந்து இருந்தால் மட்டும்தான் கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். இல்லைன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைலில் வந்து என்ன சொல்கிறது, விலைவாசி ஏற்றம், பொருளாதார நெருக்கடி, நல்ல உணவு பழக்க வழக்கங்கள் இல்லாதது, pollution, not only for air pollution, mind pollution, noise pollution, சுற்றி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பொல்யூஷன், ஸோ எல்லாமே வந்து ஒரு ட்ரிகரான ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி ஸ்ட்ரெஸ்ஸில் வச்சுக்கிறதுனால ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து சர்வ சாதாரணமாக நடக்குது. அதனால் வர மன உளைச்சல் கிரானிக் வந்து மனதை வந்து காயப்படுத்தி ஒரு ஸ்ட்ரெஸ்லேயே டிப்ரெஷனில் கொண்டு போய் ஆன்சைட்டிலெல்லாம் தள்ளுறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதற்கான தீர்வாக தான் நம்மளுடைய Shine You Max by Shine Your Mind channel வந்து செயல்படுறோம். ஸோ ஆழ்ந்த தூக்கம்ன்றது வந்து மற்ற எல்லா விஷயம் எப்படி இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு மோர் தென் 50% மேலே வந்து இது உங்களுக்கு ஒரு நல்ல ஹியூமன் குரோத் ஹார்மோன் பற்றி பார்க்கும்போது பார்த்துருப்பீங்க. மெக்கானிக் ஷெட்டில் போட்ட வண்டி சர்வீஸ் கொண்டு திரும்ப ரீட் எடுத்தால் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குமோ, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நைட்டு தூக்கமும் நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கமாக இருந்தால் உங்களுடைய 75% பிரச்சனை வந்து உங்களுக்கு கிளாரிட்டி கிடைச்சிக்கிட்டே இருக்கும் நல்ல தூக்கம் இருந்தால். அதுக்கு ரிமைனிங் 25% நீங்கள் எடுக்கிற டிசிஷன், உங்களுக்கு மைண்டில் இருக்கிற கிளாரிட்டி, உங்களுக்கு இருக்கிற இன்டென்ஷன், உங்களுக்கு இருக்கிற கோல், அதை டிபெண்ட் பண்ணி வரலாம். அதர்வைஸ் ஒரு ஹெல்த்தான உடம்பு வேணும்னா டெஃபினட்டாக ஒரு 7 to 8 hours நல்லா தூங்கணும். வளர்ச்சியை பொறுத்த மட்டும் ப்ரோட்டீன் நிறைய இருக்கு எடுத்துக்கணும். இன்னைக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைலில் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், வீகன், நிறைய ஒரு டைப்பாக வந்து உணவு பழக்க வழக்கங்களை மேற்கொள்கிறவங்க இருக்காங்க. எப்படி இருந்தாலும் புரோட்டீன் உடலுக்கு வந்து வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம். அது குழந்தை பருவத்திலேருந்து அந்த பெரியவங்களுக்கு வளர்கிற இடத்துல வந்து ரொம்ப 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 அவசியமாக தேவைப்படுற விஷயம். ஸோ புரோட்டீன் வந்து நான்வெஜ்ஜில் ஜாஸ்தி இருக்குது. அதர்வைஸ் வெஜிடேரியன்ஸ்னால் நீங்கள் வந்து இந்த கொண்ட கடலை, அதனால ப்ரோட்டீன், ஹை லெவல் ப்ரோட்டீன் எதெல்லாம் இருக்குன்னு செலக்டிவான ஃபுட்டை வந்து நீங்கள் அதை அதிகமாக எடுத்துக்கிட்டு வர்றது வந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு, ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும். மன அழுத்தத்தை குறைக்கிற தியானம், மன அமைதி ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் தான் வந்து நம்ம சொமட்டோட்ரோபின் ஹார்மோனை வந்து கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறதுக்கான சூழலை உருவாக்குறதுக்கு வாய்ப்புள்ள பகுதிகள், வாய்ப்புள்ள பழக்கங்கள். ஒத்து வராத பழக்கங்கள் அப்படின்னா தூக்கம் குறையிறது வந்து ஹார்மோன் சுரப்பை பாதிக்கும். அதிக சர்க்கரை உணவு எடுக்கிறது வந்து சுரப்பை குறைக்கும். அதிக சர்க்கரை உணவுனா not only for sweet, கார்போஹைட்ரேட்னு எடுத்துக்கிட்டாலுமே கூட நம்ம வந்து ஸோ மிக்ஸ்டாக சாப்பிடணும். நீங்கள் வந்து ஏன்னா ஏகப்பட்ட மினரல்ஸ் சாப்பிட்டாகணும், ஏகப்பட்ட விட்டமின்ஸ் சாப்பிட்டாகணும், ஏகப்பட்ட ப்ரோட்டீன் எடுத்துக்கணும், ஃபைபர் எடுத்துக்கணும், கொலஸ்ட்ரால் கொஞ்சம். ஏன்னா கொலஸ்ட்ரால்லாம் வந்து ஜென்ரலாக கொழுப்புலாம் சாப்பிட்டா ஹார்ட் ப்ராப்ளம் வருது. பட் பிரெயின் வந்து 65% வந்து கொழுப்புகளால் தான் மேடப்பாப்பான் உருவானது. கொழுப்புகள் அதனோட நேச்சர் கொழுப்பு தான் 65% மேலே. ஸோ நீங்கள் கொழுப்பு கொலஸ்ட்ரால் வந்து தேவையான அளவுக்கு நல்ல கொலஸ்ட்ரால் நீங்கள் சாப்பிடணும்னா பிரெயின் ஃபங்க்ஷன் ஆகாது, அந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்காது. ஸோ அதனால் வந்து இது எல்லாத்தையுமே சரிவிகித உணவாக நீங்கள் எடுத்துக்கிற மாதிரியான லைஃப் ஸ்டைலை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கணும் அப்படின்றத. அதுக்கு அடுத்தது உடற்பயிற்சி இல்லாமல் இருந்தால் வளர்ச்சியை தடுக்கும் அப்படின்றதையும் பார்க்குறோம். ஸோ உடல் வளர்ச்சி உங்களோட உடல் வளர்ச்சி உங்களுடைய கையில தான் இருக்குது அப்படின்றத சொல்ல வராங்க. வாழ்க்கை முறையை மாற்றுங்கள், இப்போதே தொடங்கலாம். உடல் வளர்ச்சி மேம்படும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், உற்சாகம் அதிகரிக்கும். அதான் விஷயமே, நம்மளோட இன்டென்ஷன் அதுதான். ஸோ மனசும் சிறந்ததாக அமையும். சொமட்டோட்ரோபின் உங்கள் உடல் வளர்ச்சியின் சூப்பர் ஹார்மோன். சூப்பர் ஹார்மோன் உங்களோட உடல் வளர்ச்சிக்கு முக்கியம். சோர்வை வீழ்த்தும், உற்சாகத்தை அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றுவதன் மூலம் உடல் வளர்ச்சி, உற்சாகம், ஆரோக்கியம் அனைத்தும் மேம்படும். இந்த ஹார்மோனுக்கு முன்னுரிமை தாருங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு ஹார்மோனோட சந்திப்போம். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக கருத்து இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.